வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ நல்ல நாள் பார்த்து ஒரு காரியத்தை வந்து செய்கிற போது அந்த நாள் நல்ல நாளா அல்லது கெட்ட நாளா அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் வந்து எளிதாக வந்து பார்க்கலாம். பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்ட தேதிக்கு அப்புறமா கிழமை கொடுத்துருப்பாங்க, நட்சத்திரம் கொடுத்துருப்பாங்க, திதி கொடுத்துருப்பாங்க, கரணம் கொடுத்துருப்பாங்க, யோகம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் அமிர்தாதி யோகங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சில நாட்களில் தனிய நாள் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க, சில நாட்களில் வந்து கரிநாள் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த தனிய நாள் அப்படிங்கிறதும் நல்ல நாள் வந்து கிடையாது, கரிநாளுங்கிறதும் நல்ல நாள் வந்து கிடையாது. ஆக இந்த தனிய நாள்னு வந்தாலோ கரிநாள்னு வந்தாலோ அன்னைக்கு வந்து நம்ம சுபகாரியங்கள் வந்து எதுவும் செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சிலர் வந்து கேட்பாங்க, சார் நீங்கள் இந்த நட்சத்திரம் வர்ற நாள் நல்ல நாளுன்னு சொன்னீங்க, அந்த நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, அந்த நட்சத்திரம் வருது. அதே மாதிரி நீங்கள் நல்ல திதி அப்படின்னு சொல்லி வந்து சிலர் சொல்லியிருக்கீங்க, அந்த திதியும் அன்னைக்கு வருது. ஆனால் அதே மாதிரி கிழமையும் நல்லா வருது, ஆனால் கரி நாள்னு போட்டிருக்கு, அப்போ நம்ம ஒரு காரியத்தை செய்யலாமான்னா செய்யக்கூடாது. நட்சத்திரம் நல்லா இருந்தாலும் திதிகள் நல்லா இருந்தாலும் கிழமை நல்லா இருந்தால் கூட கரிநாளுன்னோ அல்லது தனிய நாளுன்னோ வந்துட்டா அந்த நாட்கள் வந்து கெட்ட நாட்கள் தான், நல்ல நாட்கள் இல்லை. அதனால அந்த நாட்களில் எந்த ஒரு சுபகாரியங்களையும் நாம் வந்து செய்யாமல் இருக்கிறது தான் வந்து நல்லது. கரிநாள் அப்படின்னாலே நஞ்சு நாளுன்னு அர்த்தம். கரிநாளே நஞ்சு, அதாவது கெட்ட நாளுன்னு அர்த்தம். அதனால தான் அந்த நாட்களில் வந்து நம்ம சுபகாரியம் வந்து எதையுமே செய்யறது இல்லை, செய்யவும் கூடாது. செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை வந்தால் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நாம் தவிர்க்கிறது தான் நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.